Hi, doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA. சிறுநீரகத்தில் கல் இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணால் போதுமா? ஆப்ரேஷன் பண்ணுறது அவசர சிகிச்சைக்கு ஓகே. அதற்கு முன்னாடி கொஞ்சம் 2-3 மாதங்கள் கால அவகாசங்கள் இருக்குதுன்னா அதில் இயற்கையாக ஆயுர்வேத மருந்துகள் மூலமாக அதை கரைப்பதற்கான வாய்ப்புகள் ஏராளம் இருக்குது. சார் கரைஞ்சிருக்குதா? நல்லா கரைஞ்சிருக்குது. எத்தனை எம்எம் வரைக்கும் கரைஞ்சிருக்குது? 11லேருந்து 13 எம்எம் வரைக்கும் கரைஞ்சிருக்குது. அப்போது கிட்னியை பலப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? உண்ணுகின்ற உணவுகளில் எதை கவனம் செலுத்தணும்? வாழுகின்ற வாழ்க்கையில் எதில் கவனம் செலுத்தணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சின்ன ஒரு எக்ஸாம்பிள், ஸ்கூலில் வாத்தியார் மிரட்டுறார், சரிங்களா? ஆசிரியர் மிரட்டும் பொழுது சின்ன குழந்தைங்கள்லாம், ஏன்னா சில குழந்தைகள் என்ன ஆகுது, யூரின் பாஸ் பண்ணிடுறாங்க, கவனிச்சிருக்கீங்களா? அப்போ ஒரு பயம் கிட்னியில் பலகீனத்தை ஏற்படுத்துது. அப்போ பயம் மட்டுமா? பயம், கவலை, அதீதமான ஒரு கோபம், டென்ஷன், வக்கரமான எண்ணெய், ஏமாற்றப்பட்டோம்ன்ற ஒரு உணர்வு, இது எல்லாமே சிறுநீரகத்தில் ஒரு பலகீனத்தை ஏற்படுத்துது. இது ஒரு பாயிண்ட். அப்போ சிறுநீரகம் பலமாக இருக்க நம்ம என்ன செய்யணும்? பயங்கிறதெல்லாம் மாற்றி கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்ல இறை உணர்வோடு இருக்கணும். ஏன் இறை உணர்வோடு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நம்ம நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், நம்ம கெட்டது பண்ணால் கெட்டது நடக்கும். என்ன இருக்கும்போது ஒரு கவலை தருகின்ற செயல்கள் வந்தால் கூட அந்த கவலைக்கான பொறுப்பை இறைவன்ட்ட ஒப்படைச்சி நம்ம கொஞ்சம் ரிலீஃப் ஆகிக்கலாம். அப்போ கிட்னியில் கல் இருந்தால் தண்ணி அள்ளி அள்ளி குடிச்சிட்டோம்னா கல் கரையுமான்னு கேட்டால் இன்னும் கொஞ்சம் கிட்னி வீக் ஆகும். தாக உணர்வு ஏற்படும் பொழுதுதான் தண்ணீரை குடிக்கணும். ஒரு நேரத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணியை குடிங்க. திரும்ப தாகம் எடுக்குதா, ஒரு 10 கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து திரும்ப ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. மொத்தமாக தண்ணி குடிச்சிட்டு 3 மணி நேரம் எதுவுமே குடிக்காமல் இருந்து திரும்ப மொத்தமாக தண்ணி குடிக்கிறது கூட சிறுநீரகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் வாயை வச்சு குடிங்க. தண்ணீர்னு சொல்லும்போது மினரல் வாட்டருங்கிற பேரில் நம் சத்துக்கள் அற்ற நிறைய நுண்சத்துக்கள் அற்ற தண்ணீரை தான் நம்ம குடிச்சிட்டு இருக்கிறோம். அப்போது ஒரு தண்ணீர் எதுக்காக நம்ம குடிக்கிறோம்? தண்ணீரில் உள்ள எண்ணற்ற சத்துக்களின் மூலமாக உடம்பில் உள்ளுறுப்புகளால் ஆரோக்கியம் கிடைக்கணுன்றதுக்காக தான் தண்ணீர் குடிக்கிறோம். அப்போது வேறு வழி இல்லை சார், நான் இருக்கிற பிளேஸில் இதுதான் கிடைக்குது, can water தான் கிடைக்குது, ஆரோ வாட்டர் தான் யூஸ் பண்ணுறோம், என்ன பண்ணுறது? ஒரு மண்பானையை வாங்கி அந்த தண்ணி அதில் ஊற்றி வைக்கலாமே. ஒரு நாள் வச்சிருந்தா தண்ணியை குடிக்கலாம். இன்னும் குவாலிட்டியை கூட்டணுமா? ஒரு நாள் நெல்லிக்காய் போடுங்க, ஒரு நாள் நல்ல ஜீரகத்தை போடலாம், ஒரு நாள் சின்ன துண்டு இஞ்சை போடலாம். அப்போ இது மூலமாக அந்த தண்ணீரினுடைய அந்த ஒரு குணத்தை, ஒரு சத்துக்களை நம்ம அதிகப்படுத்த முடியும். இப்போ சமீபத்திய ஆராய்ச்சிகளின்படி IIT கோரக்பூர்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு 15 நிமிஷம் சாதாரண சின்ன டீ கப்பில் நீங்கள் ஒரு டீயை ஊற்றி குடிச்சிங்கன்னா அதன் மூலமாக 25,000 மைக்ரான்ஸ், மில்லி மைக்ரான் பிளாஸ்டிக்ஸ் நுண் துகள்கள் உங்கள் குடலுக்கு போகுமா? எவ்வளவு நுண் துகள்கள் உள்ளுக்குள்ள செலுத்திட்டு இருக்கிறோம். இது எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடிய தன்மை எதுக்கு இருக்கு? கிட்னிக்கு தானே இருக்கு. பிளாஸ்டிக் கப்பில் யாரெல்லாம் டீ குடிக்கிறீங்களோ உங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்படும்.
எப்பவும் அடைச்ச ரூமுக்குள்ளே யாரெல்லாம் இருக்கிறீங்களோ உங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்படும். ஏன் சார் அடைச்ச ரூமில் நம்ம படுத்து தூங்குனா கிட்னி பாதிக்கும்னு சொல்கிறீங்கன்னா, அடைச்ச ரூமில் பார்க்கும்போது காற்றோட்டம் குறைய ஆரம்பிச்சிடும். இருக்கிற ரூமில் உள்ள ஆக்சிஜன் அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது அந்த காற்றில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடம்புக்கு கிடைக்காது. நுரையீரலுக்கு சத்து கிடைக்காம இருக்கும்போது நுரையீரல் என்ன ஆகும், நீர்ல இருந்து சத்துக்கள் எடுக்க ஆரம்பிக்கும். நீர்ல சத்துக்கள் எடுக்க ஆரம்பிக்கும் போது நம்ம உடம்புல என்ன ஆகுது, கழிவுகள் நீக்கம் ஏற்பட்டு திரும்ப யூரின் பாஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருப்போம். எடுத்ததுக்கெல்லாம் வலி நிவாரணி மாத்திரைகள், ஒரு மருத்துவனுடைய ப்ராப்பரான பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் ஆன்டிபயாட்டிக் மருந்துகள், செயற்கையான ஒரு துரித உணவுகளை அதிகமாக சாப்பிடுகின்ற நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் கிட்னி பாதிக்கப்படும். கிட்னி பாதிக்கப்படும் பொழுது என்ன ஆகுது, உடம்புல கழிவுகள் தேக்கம் ஏற்படும். அப்போ கற்கள் ஏற்படுவதற்கு இது முக்கியமான காரணமான மிக மிக முக்கியமான ஒரு காரணம். கிட்னியில் கல் இருந்தால் ஆப்ரேஷன் இல்லாமல் அறுவை சிகிச்சை இன்றி எளிதில் கரைப்பதற்கான வாய்ப்புகள் ஏராளம் இருந்துட்டு இருக்கு. அதற்கு கையாளுகின்ற விஷயங்கள் சரியான ஆயுர்வேத மருத்துவரினுடைய ஆலோசனையின் பேரில் ஆயுர்வேத மருந்துகள் எடுக்கணும், வாழ்வியலில் கவனம் செலுத்தணும், துரித உணவுகளை தவிர்க்கணும், நல்லா உறங்கணும், காற்றோட்டமான இடங்களை இருக்க பழகணும், நம்ம வீரியமான மருந்து மாத்திரைகளை குறைத்து நல்ல சிந்தனையை வளர்த்து இந்த கிட்னின்ற சிறுநீரகத்தை நாம் பாதுகாக்க நாம் முயல வேண்டும். அன்புடன் Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA.